அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரேக்கியில் இறை உணர்வுனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், மந்திர தந்திர யந்திர சாஸ்திரங்கள் எப்படி இதற்கு பயன்படுது அப்படின்றத பற்றி பார்க்க இருக்கிறோம். இறை உணர்வால் வழிநடத்தப்படுவதனால் ரேக்கி ஒருபோதும் தீங்கு செய்வதில்லை. இது ஒரு நோயாளிக்கு என்னென்ன தேவை என்று அறிந்து தனக்குள்ளே சரி செய்து கொடுக்கிறது. இதெல்லாம் ரேக்கியினுடைய கோட்பாடு. ஒருவருக்கு ரேக்கி சிகிச்சை கொடுக்கலாமா கூடாதா என்பது குறித்து கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் ரேக்கி எப்போதும் உதவியாகி இருக்கும். எதற்காக சிகிச்சை அளிக்க வேண்டும், என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சிகிச்சை அளிப்பவர் முடிவு செய்வார். பிரபஞ்ச உயிராற்றல் நோயாளி மீது பெருக்கி பாய்வதற்கு அவர் ஒரு கருவியாக மட்டுமே இருக்கிறார். சிகிச்சை அளிப்பது நாமல்ல, சிகிச்சையும் நம்மால் உருவாக்கப்பட்டதல்ல. எனவே இறையாற்றல் பெருகி பாயும் வழியில் நான் என்ற தன்முனைப்புக்கு இங்கு இடமே இல்லை. சிகிச்சை அளிப்பவர் நோயாளியின் கர்மத்தன்மையை தாக்குமே என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. அது அவரை ஒருபோதும் பாதிக்காது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களில் இறை சக்தியை தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். இறைவன் உற்ற துணைவனாக இருந்து நமக்கு உதவி புரிந்து வழிகாட்டியாக இருக்கிறார். திட நம்பிக்கையுடன் மனதில் ஒருநிலைப்படுத்தி இறைவனை நினைத்து கொண்டு செயல்பட்டால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்பது ரேக்கி. முதலில் நாம் நம்மை நம்ப வேண்டும். நம்மிடம் இறைவன் இருக்கிறான், உள்ளத்தில் இருக்கிறான். இத்தகைய மகாசக்தியாக இறைவன் வசிக்கும் நம் சரீரத்தை பாக்கியமாகவும் திடமாகவும் சுத்தமாகவும் நல்ல எண்ணத்துடனும் வைத்திருக்க வேண்டும். நமது உடம்பு இறைவன் வசிக்கும் கோயிலாகும். இதை நாம் உணர்ந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் இருப்பதை உணர முடியும். மகாசக்தியாகிய இறைவன் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் உடம்பிலும் இருந்து கொண்டு நமது செய்கையும் எண்ணத்தையும் கவனித்து கொண்டிருக்கிறான். நாம் உறங்கும் போது நம் சுவாசத்தையும் இயக்கிக் கொண்டே இருக்கிறான். எனவே எப்போதும் நல்லதையே எண்ண வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். இது ரேக்கியினுடைய முக்கியமான கோட்பாடுகளாக இருக்குது. ஒரு ரேக்கி என்பது நன்மை செய்வதாகவும் இறைத்தன்மை கொண்டதாகவும் பாசிட்டிவான விஷயங்கள் கொண்டதாகவும் எல்லாமே நன்மை. அதாவது வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லா சொல்லலாம். வாய்மை அப்படின்னா எதுவுமே தப்பே இல்லாத ஒன்று தான் ரேக்கி. இதனை யாராலும் மாற்ற முடியாது. இவை நாம் விதைத்த வினையாகும். இதனை அனுசரித்துத்தான் நல்வினை தீவினைகளெல்லாம் உருவாகுது. எனவே ரேக்கி என்பது மிக அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. இந்த சிகிச்சை ஆட்டோ சஜஷன் என்று நமக்கு நாமே சிகிச்சை செய்து கொள்ளலாம். இதனால் குணப்படுத்த முடியாத வியாதிகள் என்று எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இதில் மனம்தான் முதல்ல வேலை செய்யுது.
இதில் மந்திர தந்திர யந்திர சாஸ்திரங்கள் முக்கியமாக இதில் வேலை செய்யுது. இந்த ரேக்கியில் முக்கியமாக மானசீன பூஜை, ஆத்ம பூஜை, விக்கிரக வழிபாடு, ஸ்தோத்திரங்கள், கவசங்கள், பாராயணம் இவற்றால் நம்மை அறியாமலே நம்முள் இருக்கும் இறைவனை நன்மையாக்கி கொள்ளக்கூடிய பாதை அல்லது வழிகாட்டி கொண்டு போவது இந்த ரேக்கியினுடைய முக்கியமான கொள்கையாகும். ரேக்கியினுடைய முக்கியமான கொள்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் பிறருக்கு உதவி செய்வது, அந்த பிரபஞ்சம் சக்தியை உணர்வது, இப்படிப்பட்ட சக்தி தான். என்றைக்கு எப்போது நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் இறைவனை நினைக்கிறோமோ அப்போது நமக்கு இறைவன் உதவ தயாராகி இருக்கிறான். நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு பழமொழி இதனால தான் உருவானது. 4 வேதங்கள் தரும் சத்திய வாக்கு. எனவே நமக்கு வேண்டிய தெய்வம், அதற்குரிய மந்திரம், எந்திரம் இவற்றை தேர்ந்தெடுத்து செயல்பட வேண்டும். ஆத்ம சக்தியை வளர்க்க வேண்டும். நம்பிக்கை, துணிவு, நேர்மை, நியாயத்துடன் இறைவனை நம்பி வாழ்ந்தால் ஆனந்தமான வாழ்வு வாழலாம். இது ரேக்கியினுடைய முக்கியமான கொள்கையாகும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ரேக்கி என்பது நமக்கு நாமே சிகிச்சை செய்து கொள்வது, நமக்கு சுற்றி இருப்பவர்களுக்கு சிகிச்சை செய்வது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் நன்மை செய்வது என்பதே இந்த ரேக்கியினுடைய முக்கியமான கொள்கை. இந்த ரேக்கியை ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் அறிந்து தெரிந்து மருந்தே இல்லாத மருத்துவம் என்ற வகையில் தொட்டாலே சுகம், நினைத்தாலே சுகம், ஹீலிங், டச் ஹீலிங், அக்குபஞ்சர் இவைகளெல்லாம் இது சம்மந்தப்பட்டது தான். இந்த ரேக்கி சம்மந்தப்பட்டது தான் இதெல்லாம் பிராணிக் ஹீலிங் இவைகள்லாம் நீங்களும் கற்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நோயற்ற வாழ்வை வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.